DNA இந்த படத்துடைய கதை என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, படம் ஆரம்பிக்கும் போது ரொம்ப சாதாரண கதையாக ஆரம்பிக்குது. படத்துடைய கதையில் நம்ம அதர்வா வந்து நாயகன் நடிச்சதா அவர் வந்து காதல் தொழில குடிச்சிட்டு வீட்டுக்கு டார்ச்சர் பண்ணுற ஒரு கேரக்டர். இப்படி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் வந்து கல்யாணம் செய்ய முடிவு பண்ணுறாங்க. நிமிஷா விஜயனை வந்து பொண்ணு பார்க்குறாங்க. நிமிஷா விஜயன் யாருன்னா ஒரு ஓவர் ஆட்டிடியூட்கள், அதாவது சொந்தக்காரங்களாம் அவளை பைத்தியம்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு துரு துருன்னு இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு. இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் நடக்குது. அந்த திருமணம் இவங்க ரெண்டு பேரையும் ஒரு ரொம்ப அந்யோன்யமாக காட்டுது. நிமிஷா விஜயன் இவங்களுக்கு ஒரு அந்யோன்யமான வாழ்க்கை ஆரம்பிக்கிறாங்க. குழந்தையும் பிறக்குது. குழந்தை பிறந்து அந்த குழந்தைய கொண்டு வந்து அம்மா கையில் கொடுக்கும்போது அந்த நிமிஷா விஜயன் கேட்குறாங்க, இது என்னுடைய குழந்தை இல்லை, வேற யாரோட குழந்தைய என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க. எல்லாருமே வந்து அந்த பிரசவ வழியில அவங்க வந்து பைத்தியம் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அதர்வா மட்டும் நம்புறாரு. தன்னுடைய மனைவி சொல்றதுல ஏதோ ஒரு உண்மை இருக்குதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. தன்னுடைய குழந்தையோடைய டிஎன்ஏவையும் தன்னுடைய டிஎன்ஏவையும் எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறாரு. அது மேட்ச் ஆகலை. இது தனக்கு பிறந்த குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு அவர் தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய குழந்தை எங்கே போச்சு, அந்த ஹாஸ்பிட்டல் எப்படி காணாம போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தேடுறாரு. இந்த தேடல் தான் கதை. இந்த தேடலுக்கு ஒரு உறுதுணையாக இருக்குது வந்து நம்ம பாலாஜி சக்திவேல். இந்த படத்துல குழந்தையை கடத்தக்கூடிய கேரக்டர்ல ஒரு பாட்டி நடிச்சிருக்கு. அந்த பாட்டிக்கு உண்மையிலே ரொம்ப பெரிய ஒரு பாராட்டு. ஆனால் அவ்வளோ ஒரு வில்லத்தனம் அந்த குழந்தையோட கண்ணில் தெரியுது. அப்புறம் சுப்பிரமணிய சிவா அவர் வந்து வில்லனா அந்த குழந்தை கடத்தலுடைய ஒரு லீடராக நடிச்சிருக்கிறாரு. இந்த மாதிரியான சூழலில் அவர் வந்து அதர்வா வந்து எப்படி அந்த குழந்தையை கண்டுபிடிக்கிறாருன்றது கதை தான். திரைக்கதையில சில சொதப்பல்கள் வழக்கம் போல இருக்குதான் செய்யுது. அதர்வாவும் மட்டுமே தனியாக தேடி கண்டுபிடிக்கிறாரு. பல ரவுடிகளை போய் பிடிக்கிறாரு. அந்த ரவுடிகளை போய் பிடிக்கும் போது அவன் வந்து பல குழந்தைகளை வச்சு பிச்சை எடுக்கிற மாதிரி ஒரு சீன்ல காட்டுறாங்க. ஆனா அதுக்கு உண்டான ஆக்ஷன் என்னன்னு தெரியல. போலீஸ் அமைதியா இருக்கு. ஒரே ஒரு போலீஸ் மட்டும் இவர் கூட பயணப்பட்டுக்கிட்டே இருக்காரு. இவ்வளவு பெரிய கேஸ் பல, அதாவது அதர்வாவுடைய குழந்தை மட்டும் காணாம போல பல குழந்தைகள் காணாம போயிருக்கு. அந்த குழந்தைகளுடைய கேஸ் எல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு காவல்துறை வந்து இப்படிதான் நடவடிக்கை எடுக்குமான்றது ஒரு கேள்விக்குறி. ஆனா இருந்தாலும் ஒரு திரைக்கதையில கொஞ்சம் விறுவிறுப்பு இருக்கிறதுனால நமக்கு வந்து இந்த படம் நல்லாவே போயிட்டு இருக்கு. என்னாச்சு?